சாமி, அதே மாதிரி இப்போ வந்து ஒருத்தவங்க வீட்டில் நாய் வளர்ப்பாங்க. அந்த நாய் இறந்துக்கிட்டே இருக்கும். எவ்வளோ நாய் வாங்கினாலும் இறந்துக்கிட்டே இருக்கும். அதே மாதிரி மாடு வாங்கினாலும் இறந்துட்டே இருக்கும். அதுக்கெல்லாம் என்ன காரணம் சாமி?
நிச்சயமாக பாரும்மா, இப்போது நான் கூட ஒரு இதில் பார்த்தேன்னா சமயத்தில் ஒருத்தர் சொன்னார்.
ம்.
அந்த சமயத்தில் வந்து எங்கள் வீட்டில் வந்து நல்ல நாய் வளர்த்தினந்தேன், திடீர்னு பார்த்தா அது இறந்து போச்சு ன்னு என்கிட்ட வந்தார்.
ம். ம்.
சரி, அதுக்கப்புறம் இறந்து போச்சு. அப்புறம் நான் அது என்கிட்ட வந்து சொன்னார். அடுத்து இவங்க என்ன பண்ணிக்கிறாங்க, அவங்க அம்மா என்ன பண்ணிக்கிறாங்க, பக்கத்தில் வந்து குறி சொல்கிறவங்க கிட்ட போய்க்கிறாங்க. அந்த குறி சொல்ல போகும்போது அந்த இது என்ன பண்ண, அந்த ஆத்மா வந்து பேசும். ஏன்னா நாங்கள் கூட ஆத்மா இறக்கி பேசுகிறோம். அந்த ஆத்மா வந்து பேசும்போது என்ன சொல்லிக்குது, இந்த குலத்தை வந்து நான் காத்து ரச்சிக்கினேன், அவங்க உயிருக்கு பதில் என் உயிரை கொடுத்துட்டேன். இன்னும் அவ்வளோ ஒரு அந்த கண்ணியில் வந்து அந்த நாய் வந்து பேசியிருக்கு.
ம்.
பேசும்போது அப்போ அந்த குடும்பமே அழுந்திருக்கிறாங்க. ஏன்னா ஒரு ஏவல் ஒரு செய்வனை விட்றாங்கன்னு வச்சுக்க, முதல்ல வந்து அந்த வீட்டில் இருக்கிற நாய்க்கு தான் ஃபஸ்ட்டு பாதிப்பு வரும்.
ம்.
அடுத்து வந்து தான் பசு மாடு இந்த மாதிரி மாடுலாம் இருக்கும். கிராமத்தில் வந்து பார்த்தோன்னா எருதுங்க வச்சுருப்பாங்க. இதெல்லாம் வந்து கூட இறக்கும். சில பேர் வந்து பார்த்தோன்னா அது இறந்தாவே அடிக்கடிக்கு வீட்டில் அந்த மாதிரி மிருகங்கள் பூனைகள் கூட ஏதாவது ஒரு விஷயம் நடந்துச்சுன்னா அந்த வீட்டில் நிச்சயமாக செய்வினை இருக்குது, ஏவல் இருக்குன்றது நிறைய பேர் இப்போ உணர்றாங்க.